அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு ஒரு தோப்பு ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம குருந்தன்கோடு பக்கம் கொடுப்புக்குழி, கொடுப்புக்குழியில் இருக்க ஒரு இருபத்தாறு சென்ட் போர் வசதியோடு இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கு பாதை, ரோட்டு பாதை, தென்னெல்லாம் இருக்குது. தென்னு பரவாயில்ல. இருபத்தி ஆறு சென்ட் இந்த இருக்கு பாருங்கள். பம்பு செட்டு, கிணறு, போரோடு இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. இந்த இடம்தான். தென்னெல்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. அருமையான ஒரு இடம், நல்ல ஒரு தோப்பு, நல்ல ஒரு போர் வசதியோட பம்பு செட்டோடு இருக்குது பாருங்கள். யாருக்காவது வாங்கணுன்றுனா இந்த எங்கள் சேனலில் ஒரு லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை Contact பண்ணிடுங்க. எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. அப்புறமா யாருக்காவது உங்களுக்கு உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது வீடுகள், இடங்கள், தோப்புகள் ஏதாவது வாங்கணுன்னா எங்களை Contact பண்ணுங்கள். கொடுப்புக்குழி, இந்த இந்த தோப்பு இருக்கிறது கொடுப்புக்குழி.